இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுக்கு பயந்து அவருடைய வழியில் நடந்து உத்தமமாய் நடக்கிறோமா? இங்க பாக்குறோம், ஒரு சில இடங்களில் கூடும்போது கூட பல கதைகளை பேசுவாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம அந்த காரியத்தை பயன்படுத்தி நம்ம மனதார சத்தியத்தை பேசுகிறவர்களாய் செயல்படுகிறோமா? அப்ப மனதார நம்ம சத்தியத்தை பேசணும். அந்த சமயத்தில் பல பேர் நிறைய கதைகளை பேசும்போது நம்ம அந்த நேரத்துல தேவனுடைய வார்த்தைகளை, தேவனுடைய சத்தியத்தை பறைசாட்டுகிறவர்களாய் செயல்படணும். இங்க உத்தமமாய் நடக்கிற மனுஷன் எப்படி இருப்பான்? மற்றவர்களை புறங்கூறாமலும் அவதூறு சொல்லாமலும் இருப்பான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது அவன் உத்தமன் என்று விளங்குவான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு கீழ்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கனம் பண்ணுவதில்லை, கவனமாக செயல்படணும். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு பயந்து செயல்படுகிறோமா? ஆணையிட்டதும் தனக்கு நஷ்டம் வந்தாலும் நிறைவேற்றுகிறவர். நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறோம்? தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. இங்க பாக்குறோம், நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு கனம் பண்ணுகிறோமா? யார் யாருக்கோ கனம் பண்ணுவோம், ஆனா இவர்களை அலட்சியம் பண்ணுகிறவர்களாய் செயல்படுகிறோமா? எந்த காரியத்திலும் அலட்சியம் பண்ணாமல், ஆனால் கர்த்தருக்கு உத்தமமாய் நடந்து அவருடைய பாதையில் வழி நடந்து செயல்படுகிறவர்களை ஒரு நாளும் அலட்சியம் பண்ணாமல் நம்ம செயல்படும் போது தேவன் நம்மளோடு இருந்து மகிமைப்படுவார். அவருடைய பாதையில் நடக்கிறவன் எந்த காரியத்திலும் அநியாயமாய் செயல்பட மாட்டான். நம்முடைய வாழ்க்கையிலும் அநியாயமாய் செயல்படாமல் தேவனுடைய அன்பை பிரதிபலிக்கிறவர்களாய் செயல்படுவோம். சோஸ்திர ஏசப்பா, மனதார உம்முடைய சத்தியத்தை பேசத்தக்க ஒவ்வொருத்தருக்கும் கிருபை செய்வீராக. உம்முடைய பாதையில் வழி நடக்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.